வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்குபஞ்சர் பத்தி, அக்குபஞ்சர் மருத்துவம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஆங்கில மருத்துவம் எந்த அளவுக்கு மனித குலத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு இருக்கு. மருத்துவ சிகிச்சை முறை இல்லாம தடுப்பூசிகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நோய் பத்தி ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு தடுப்பூசியை அறிமுகம் செஞ்சு அந்த தடுப்பூசி வழியா மக்களை வந்து ஸ்லோ பாய்சன் மாதிரி கொடுத்து கொன்னுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் தவறான சிகிச்சை முறையும் தவறான உடல் அறிவியலும் கொண்டு அந்த மனித குலத்துடைய ஆரோக்கியத்தையே நிர்மூலமாக்கிட்டே இருக்கு. சிகிச்சை முறை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உறுப்புகளையும் அறுவை சிகிச்சை மூலமா கட் பண்ணி எடுக்கிறதும், இறுதி நிலையா வந்து இறப்பு வரைக்கும் கொண்டு போறதுக்கான கோமா இறப்பு நிலை கொண்டு போறதுக்கான ஒரு அபாயகரமான ஒரு சிகிச்சை முறையா இன்னைக்கு ஆங்கில மருத்துவம் கடந்த 100 ஆண்டுகளா வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இது வரைக்கும் இந்த இத்தனை தொந்தரவுகள், இத்தனை ஐஷாட்டியங்கள், அட்டூழியங்கள் செய்யற இந்த மோசடிகள் செய்யற இந்த ஆங்கில மருத்துவத்தை இது வரைக்கும் இந்த 75 சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி கொண்டு வந்த ஆங்கிலேயர்களால கொண்டு வரப்பட்ட இந்த ஆங்கில மருத்துவத்தை சுதந்திர இந்தியா கிடைச்ச இந்த 75 வருஷத்துல இதை மாத்துறதுக்கான எந்த மாற்று முறையும் செய்யவே இல்லை. ஆனா 75 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த மாற்று மருத்துவங்கள்லாம் இன்னைக்கு படிப்படியா படிப்படியா, அதாவது காலாதி காலங்களா மாற்று மருத்துவங்கள் இருந்தது. ஆனா ஆங்கில மருத்துவம் வந்து இந்த 75 ஆண்டுகள், அதாவது சுதந்திர இந்தியால இருந்த ஆங்கில மருத்துவமும் மரபொழி மருத்துவங்களும் இருந்த இந்த காலத்துல ஆங்கில மருத்துவம் எப்போ கோலோச்சம் பெற்றதோ அப்பத்துல இருந்து மரபொழி மருத்துவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்து டவுன் ஆயிடுச்சு. இதுக்கான காரணமா ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி முறை நம்மளுடைய பாரம்பரிய மரபொழி மருத்துவங்களை அழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட ஆங்கில மருத்துவத்தை இந்தியாக்குள்ள கொண்டு வந்து படிப்படியா அந்த ஆங்கில மருத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிறதுக்காக மரபொழி மருத்துவத்தோட வேற அழிச்சாங்க. வேறா இருக்கிற பரிசோதனை முறைகள், நோயறிதல் முறையை வந்து படிப்படியா வந்து அழிச்சிட்டே வந்தாங்க. அந்த படிப்படியா நோயறிதல் முறை அழிச்சிட்டே வரும் பொழுது இந்த 75 ஆண்டுகள்ல வந்து மரபொழி மருத்துவங்கள் வெறும் சிகிச்சை முறைகள் மட்டுமே, அதாவது அந்தோடைய அந்தந்த அது ஆயுர்வேதாவா இருக்கட்டும், சித்த மருத்துவமா இருக்கட்டும், இல்ல ஹோமியோபதியா இருக்கட்டும், வெறும் அந்த நோய்க்கான மருந்துகள் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சிகிச்சை முறை மட்டும்தான் மிச்சமா இருக்கு. மீதி இருக்கிற நோயறிதல் முறை அப்படிங்கிற அந்த தொன்மம், தொல் மருத்துவ முறை பாரம்பரியம் அது அழிஞ்சிருச்சு. ஆங்கில மருத்துவத்துடைய பரிசோதனை முறைகள் தான் எல்லா மரபொழி மருத்துவங்களையும் பின்பற்றிட்டு இருக்காங்க. ஆனா ஆங்கில மருத்துவத்தோட பரிசோதனை முறைகள் அந்த மருத்துவத்துக்கு சரியா இருக்கும். அதோடைய வே ஆஃப் என்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த பரிசோதனை முறைகள் வந்து மிகச்சரியா இருக்கும். ஏன்னா அதை பேஸ் பண்ணி தானே கண்டுபிடிச்சாங்க. பரிசோதனைகள் முறைகள் தான் அடிப்படை. அதை பேஸ் பண்ணி தான் சிகிச்சை முறை உருவாச்சு. சிகிச்சை முறை உருவானதுக்கு அப்புறம் பரிசோதனை முறைகள் வரவே இல்லை. பரிசோதனை முறைகள் அப்படின்ற ஒண்ணு நோயறிதல் முறையா வந்த நோயறிதல் முறைன்னு ஒண்ணு பரிசோதனை முறையா வந்ததுக்கு அப்புறம் தான் சிகிச்சை முறை அப்படிங்கிறதே உருவாச்சு. இதுதான் மருத்துவத்தோட அடிப்படை. ஸோ ஆங்கில மருத்துவத்தோட பரிசோதனை முறைகள் அப்படிங்கிறது அந்த அந்த சிகிச்சை முறைக்கான ஒரு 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 உத்தி இல்லைங்களா? எந்த எந்த நோய்க்கு எப்படியான மருந்துகள் கொடுக்கணுங்கிறத அந்த நோயறிதல் முறையும் அது வழியா பரிசோதனை முறையும் அறிவுறுத்தும். அதை வச்சுதான் அவங்க ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. அதை வச்சு இந்த சித்த மருத்துவம், அதே மாதிரி பாரம்பரிய மருத்துவங்களும் அதுக்கான ஸ்பெஷலான விசேஷமான நோயறிதல் முறைகள் இருக்கு. அந்த நோயறிதல் முறைகள் கொண்டு அந்த சிகிச்சை முறைகள் இருக்கும். ஸோ இந்த இடத்துல இந்த நோயறிதல் முறையை எடுத்துட்டு ஆங்கில மருத்துவத்தோட நோயறிதல் முறையை தூக்கி அங்கே ஷிஃப்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா எல்லாமே நிர்மூலமாகுது, எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆங்கில மருத்துவத்தோட நோயறிதல் முறையிலேருந்து சித்த மருத்துவ சிகிச்சை பண்ணும்போது அதுல எந்த பலனுமே கொடுக்கல. அதனால என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு சித்த மருத்துவம் அப்படிங்கிற ஒரு ஒரு பாரம்பரிய மருத்துவம் பல ஆயிரம் வருடங்கள், பல ஆயிரம் வருடங்களா வாழ்ந்துட்டு இருந்த எத்தனையோ விதமான நோய்களை குணப்படுத்தி இயற்கை வாழ்வியலை அறிவுறுத்தி ஆரோக்கியமான ஒரு ஒரு மனித குலத்தை உருவாக்கி வழி நடத்திட்டு வந்த சித்த மருத்துவம் இன்னைக்கு அழிஞ்சிட்டே வருது. இது தமிழ்நாட்டுடைய மருத்துவம். அதே போல ஆயுர்வேத மருத்துவம், வடநாட்டுடைய ஆயுர்வேத மருத்துவமும் கேரளத்துடைய ஆயுர்வேத மருத்துவமும் இன்னைக்கு அதுவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்கு. இன்னும் ஜெர்மனியோட ஹோமியோபதி மருத்துவமும் அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இப்படியான தொல் மருத்துவங்கள் எல்லாம் அழிஞ்சிட்டு வர இந்த நிலையில இந்த அக்குபஞ்சர் அப்படிங்கிற சீன மருத்துவம், பாரம்பரிய சீன மருத்துவம் தான் 5000 வருடங்களுக்கு முன்னாடி சீன மூதாதையர்களால உருவாக்கப்பட்ட, அதாவது இயற்கையோடு இயைந்து வாழ்ந்து இயற்கை கிட்டேருந்து கத்துக்கிட்ட அந்த அக்குபஞ்சர் மருத்துவம் தான் இன்றைக்கும் அழியாம வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இது எங்க உருவாச்சோ, எந்த மண்ணுல உருவாச்சோ, சீனா அப்படிங்கிற அந்த மண்ணுல உருவான இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் அங்க அதோடைய தன்மையை இழந்துருச்சு, அங்க அதோடைய ஆணி வேற இழந்துருச்சு. இப்ப வந்து அங்க அந்த பாரம்பரிய முறையான பரிசோதனை முறைகளோ இல்ல சிகிச்சை முறையோ அங்க இல்லை. திரிஞ்சு போன நவீன, அதாவது அக்குபஞ்சர்ல கிளாசிக்கல் அப்படிங்கிற பார்ட் போயிட்டு கிளினிக்கல் பார்ட் தான் இன்னைக்கு வந்து சீனால கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. படிப்படியா அங்க அழிஞ்சிட்டு வந்து இன்னைக்கு வந்து சீனால வெறும் கிளினிக்கல் அக்குபஞ்சர் அப்படிங்கிற திரிஞ்சு வந்த அக்குபஞ்சருடைய அதாவது காலங்கள் மாற மாற எப்படி சித்த மருத்துவம் வந்து அப்பவே அரைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அப்பவே அரைச்சு மருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு வேளை மட்டும்தான் மருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. படிப்படியா என்ன ஆச்சுன்னா பேக்கெட்ல பவுடரை வந்து பேக் பண்ணி வச்சுட்டு அதெல்லாம் அடுத்தடுத்த நிலைகள் அப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வந்து பாட்டிலில் ப்ரிசர்வ் பண்ணி அந்த சாறுகளை எடுத்து அந்த சாறை ப்ரிசர்வ் பண்ணி கெமிக்கல் ஆட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சித்த மருந்துகளும் கேப்சூலில் வர ஆரம்பிச்சிச்சு. ஆங்கில மருத்துவம் மாதிரி கேப்சூல், டேப்லெட்ஸ் அப்படின்னு கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அது எப்படி ஒரு சித்த மருத்துவ வேர்களும் இலைகளும் அந்த பட்டைகள், அப்புறம் வந்து என்ன தண்டு, அந்த வேர் தண்டு, இதெல்லாம் வந்து மரத்தோட தண்டுகள், இதெல்லாம் தான் மருத்துவ குணங்கள் இருக்கிறதா சொல்றாங்க இல்லையா? இதான் சித்த மருத்துவம். இதெல்லாம் எப்படி கேப்சூலா கன்வெர்ட் பண்ண முடியும், எப்படி வந்து டேப்லெட்டா மாறுதுன்றதெல்லாம் வந்து கொஸ்டின் மார்க் தான். அப்போ ஆங்கில மருத்துவத்தோட கெமிக்கல் காம்பினேஷன் இல்லாம இந்த மாதிரியான இயற்கையான பொருட்கள் மாறாது இல்லையா? அப்போ இங்க சித்த மருத்துவத்தோடைய நோயறிதல் முறை அழிஞ்சது இல்லாம சிகிச்சை முறையே அழிஞ்சிருச்சு. இயற்கை மருத்துவம், இயற்கையான இலைகள் தழைகள் கொண்டு உருவான சித்த மருத்துவம் இன்னைக்கு ஆங்கில மருத்துவத்தோட கெமிக்கல் கலந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு இப்ப முழுக்கவுமே ஆங்கில மருத்துவத்தோடைய முகமூடி முழுக்க போட்டுக்கிட்டு இருக்கு. அதோடைய சாயல்ல இருந்தது இன்னைக்கு ஆங்கில மருத்துவத்தா மாறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா மாறின சந்திரமுகியை பாருன்னுவாங்க இல்லையா, அப்படிதான் இன்னைக்கு சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் கொஞ்சம் கொஞ்சமா மாறி வர ஆங்கில மருத்துவத்தை பார் அப்படிங்கிற நிலையில தான் இருக்கு. ஸோ இப்படியான நிலையில தான் வந்து மருத்துவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய ஆணி வேரை அழிஞ்சிட்டே இருக்கு. இந்த மாதிரியான கன்வர்ஷன் மெத்தட்ல மருத்துவங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா அக்குபஞ்சர் அப்படிங்கிற அந்த மருத்துவம் சீனால வந்து பாரம்பரியமா ஒற்றை புள்ளி சிகிச்சையோட தொடுதல் மூலியமாகவும் நாடி பரிசோதனை மூலியமான நோயறிதல் முறையோடையும் ஒற்றை புள்ளி சிகிச்சையிலையும் இருந்த இன்னைக்கு அந்த சீன மருத்துவம் கொஞ்சம் கொஞ்சமா தடம் மாறி எப்படி வந்து சித்த மருத்துவம் மாறிட்டே வருதோ அதே மாதிரி பலவிதமான மருத்துவ கலப்புகளோட மேக்னெட்டிக் தெரப்பியில, அதுக்கப்புறம் வந்து பல புள்ளிகள் மல்டி நீட்லிங், அதுக்கப்புறம் வந்து சில மருத்துவ மருந்துகள் பரிந்துரைப்போட, அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது ஸ்டிக்கர் ஒட்டுறது, அப்புறம் மிளகை வச்சு மேலே போயிடுற மாதிரி ஏகப்பட்ட குழப்படிகளோட இந்தியாவிலையும் இப்படிதான் அக்குபஞ்சர் உள்ள வந்தது. அப்புறமா தான் டாக்டர் சகோதரர்களால மாற்றம் பெற்றது. ஆனா இதுக்கு முன்னாடி, அதாவது சீனால இப்ப மாறிக்கிட்டு இருக்கு இல்லையா, இப்படிதான் இந்தியால வந்தது. ஆனா சீனாலே இதே மாதிரியான முறைகள் தான் வந்தது. ஆனா இன்னும் ஆதி காலத்துல ஒற்றை புள்ளி சிகிச்சையில தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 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 சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 3 புள்ளிகள்ல வந்து சிகிச்சை கொடுத்துட்டு இருந்தாங்க. அட்லீஸ்ட் அதையாவது ஓரளவுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஆனா மல்டி நீட்லின்னு சொல்லி உடம்பு ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ஒஸ்டான ஒரு விஷயம். சரி, போக போக அதை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இப்படி திரிஞ்சு சீனால வந்து அதோடைய தன்மையை இழந்துருச்சு. இங்க எப்படி சித்த மருத்துவம் அழிஞ்சிருச்சோ அதே மாதிரி சீனால அக்குபஞ்சருடைய நோயறிதல் முறையும் இன்னைக்கு நாடி பார்த்து சிகிச்சை கொடுக்குற இடத்துல அவங்களும் இல்லை. அதே ஆங்கில மருத்துவத்துடைய கலப்புகளும் ஆங்கில மருத்துவத்தோடைய நோயறிதல் முறையில தான் வந்து இன்னைக்கும் இந்த அக்குபஞ்சர் வந்து சீனால பரவலாயிட்டு இருக்கு. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஆங்கில மருத்துவமனைகள்ல ஆங்கில மருத்துவத்தோட இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்படித்தான் வந்து அக்குபஞ்சர் கொஞ்சம் கொஞ்சமா அங்கேயும் சீனாலையும் வந்து தன்னுடைய தொன்மையை வந்து இழந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? இழந்துருச்சு. ஆனா இந்த தொன்மையை இழந்த அக்குபஞ்சரை தான் இங்க இருந்து இங்க வந்து மீட்டு உருவாக்கம் செஞ்சாங்க. திரும்பவும் அதே ஆதி காலத்துல எப்படி அக்குபஞ்சர் இயற்கை வாழ்வியலோட பிறந்ததோ, இயற்கையோட பிறந்ததோ, இதை கண்டுபிடிச்ச மூதாதையர்கள், அக்குபஞ்சர் சீன மூதாதையர்கள் எப்படி அதை அக்குபஞ்சரை கண்டுபிடிச்சாங்களோ அந்த தன்மையோட மீண்டும் அக்குபஞ்சர் பிறந்து வந்தது. எங்க பிறந்ததுன்னா இந்தியாவில தான் பிறந்துச்சு. மீண்டும் அக்குபஞ்சர் இந்திய அக்குபஞ்சரா, சீனா அக்குபஞ்சர் இந்திய அக்குபஞ்சரா இந்தியால அதே இயற்கை வாழ்வியலோட இயற்கையோட உணர்ந்து மீட்டு உருவாக்கம் செய்யப்பட்டது. யார் இந்த மீட்டு உருவாக்கம் செய்யப்பட்டாங்கன்றதை பார்க்கலாம்.